திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா கூம்பூரில் சின்ன ராவுத்தன்பட்டியை சேர்ந்த ஆட்டு வியாபாரி பெருமாள் என்பவர் வியாபாரத்திற்காக நான்கு சக்கர வாகனத்தில் ஆட்டுக்குட்டிகளை ஏற்றி வந்தார். வண்டி கூம்பூர் அருகில் வந்தபோது வண்டியின் பின்பகுதி கதவு திறந்த நிலையில் இருந்துள்ளது. இந்நிலையில் வண்டியில் இருந்த ஆட்டுக்குட்டி ஒன்று துள்ளி குதித்து தப்பி ஓடியது. இதனைக் கண்ட பெருமாள் ஆட்டுக்குட்டியை பின் தொடர்ந்து ஓடினார். அந்த ஆட்டுக்குட்டி கூம்பூரில் உள்ள பழனிச்சாமி என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் உள்ள கிணற்றில் தவறி விழுந்தது. இதனைக் கண்ட வியாபாரி பெருமாள் அதிர்ச்சி அடைந்தார். பின்பு அங்கு இருக்கும் ஆட்களை வைத்து மீட்கலாம் என்று முயற்சி செய்தபோது அந்த கிணற்றில் கீழே இறங்குவதற்கு படிகள் இல்லாததால் உடனடியாக குஜிலியம்பாறை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு சார்பு ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் கிணற்றுக்குள் கயிற்றின் வழியாக உள்ளே இறங்கினார். பின்பு கிணற்றுக்குள் தத்தளித்த ஆட்டுக்குட்டியை கயிறு கட்டி மேலே தூக்கினார்கள். பின்பு உயிருடன் மீட்ட ஆட்டுக்குட்டியை வியாபாரி பெருமாள் இடம் ஒப்படைத்தனர். வேடசந்தூர் செய்தியாளர் குணசேகரன்.